அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் கண் இமைக்கும் நொடி பொழுதில் அல்லாஹு தஆலா நம் அனைவருடைய துஆவிற்கும் பதில் தரக்கூடிய ஒற்றை வார்த்தையினுடைய சிறப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, ரொம்ப இலகுவான ஒரு வஜீஃபாக்கள் சொல்லுங்கள், எங்களால் பெரிய அமல்கள் செய்ய முடியல, நேரம் இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரியான சின்ன வஜீஃபாக்களே போதுமானது. ஆனால் நம்ம எல்லோருமே ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ரொம்ப கவனத்தில் வச்சுக்கணும். நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம், எந்த மாதிரி அமல் செய்கிறோம், அந்த அமல் செய்யும்போது நம்முடைய உள்ளம் எப்படி இருக்கணும், இதைத்தான் நம்ம ரொம்ப கவனிக்கணும். நம்ம நூறு முறை ஒரு வார்த்தையை தஸ்பீஹ் செய்கிறோம் அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா பார்க்கவே மாட்டான். நம்ம ஒரே ஒரு முறை சொல்கிறோம் பார்த்தீங்களா, உள தூய்மையோட என்னுடைய ரப்பு, அந்த வார்த்தைக்கான பொருளை உணர்ந்து அல்லாஹுவை புகழ்ந்து அல்லாஹுவை உணர்ந்து சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு தான் பவரை அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்கான். எனவே நீங்கள் சின்னதோ பெருசோ நீங்கள் எதை செய்தாலும் உங்களுடைய உள்ளம் தூய்மையாக இருக்கணும். நம்ம தினசரி ஈமான வளர்க்கக்கூடிய சம்பவங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம் இல்லையா? இந்த திக்ரை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ஈமான வளர்த்துக்கக்கூடிய ஒரு சம்பவத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ தான் தெரியும் அல்லாஹ்வினுடைய அன்பு, அல்லாஹ்வினுடைய கருணை எப்படிப்பட்டது, ஒரு சின்ன அமலுக்கு அல்லாஹ் தஆலா எப்படிப்பட்ட அந்தஸ்தையெல்லாம் நமக்கு கொடுக்குறான் அப்படிங்கிறத. இப்போது நம்ம ரசூல்லாவினுடைய காலத்தில் ஒரு மனிதர் ஓடி வந்தாராம். யா ரசூலுல்லாஹ், எனக்கு அல்லாஹ்வின் மீதும் அல்லாஹ்வினுடைய தூதரான உங்கள் மீதும் எனக்கு நம்பிக்கை வந்து விட்டது, நான் அதனால் ஈமான் கொண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போது ரசூல்லா கேட்டாங்களாம், ரொம்ப சந்தோஷம் அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான சட்டத்திட்டங்கள் எல்லாத்தையுமே சொல்லி இன்னும் ஷஹாதத் கலிமாவையும் சொல்லி தர்றாங்க. இவங்க அந்த ஷஹாதத் கலிமாவையும் சொல்லிட்டு அதற்கு பிறகு ரெண்டு பேருமே இந்த ஈமான்னா என்ன, இதெல்லாம் இதுக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அல்லாஹ் எப்படிப்பட்டவன், இந்த விஷயங்களை எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் சில சஹாபாக்கள் ஓடி வந்து போருக்கு தயாராகி கொண்டு இருக்கிறாங்க, நீங்கள் வரீங்களா யா ரசூலல்லா அப்படின்னு கேட்கும்போது நீங்களும் வரீங்களான்னு சொல்லி இந்த மனிதரையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், கட்டாயம் நான் வருவேன், அல்லாஹுக்காக நான் வருவேன். இன்னும் அந்த மனிதர் சொன்னாராம், நான் அல்லாஹுக்காகவும் இந்த மாமினான மக்களுக்காகவும் என்னுடைய கழுத்தில் ஈட்டியை இந்த புற குத்தினாலும் இந்த புறம் வரும் வரை, என்னுடைய உயிர் இருக்கும் வரை நான் அல்லாஹுக்காக நான் வந்து இந்த மக்களுக்காக நான் கண்டிப்பாக போராடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதியோட அந்த இடத்துல இருந்து போகிறாங்க. பிறகு அந்த இடத்துல நல்ல ஒரு பெரிய ஒரு போர் வந்து நடக்குது. அந்த போரில் நிறைய சஹாபாக்களும் வந்து மரணம் அடைகிறாங்க, அந்த புறம் காஃபிர்களும் மரணம் அடைகிறாங்க. இதெல்லாம் ரொம்ப நேரம் நடந்துட்டுருக்கு. அப்போ தான் ரசூல்லாவுக்கு ஒரு சிந்தனை, புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த மனிதர் எங்கே அப்படின்னு சொல்லி தேடுறாங்க. ஆனால் அந்த மனிதருடைய பெயர் கூட எந்த ஹதீதுகள்லையுமே குறிப்பிடப்படலை. ஏன்னா அவர் அவருக்கு பெயர் வைக்கவே இல்லை. அதனால் அந்த சஹாபியனுடைய பெயர் குறிப்பிடப்படலை. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கு. ரசூல்லா தேடுறாங்க. கடைசியாக அவரை தேடி பார்க்கும்போது கிடைக்கவே இல்லை. கடைசியில் நிறைய காஃபிர்கள் மரணம் அடைஞ்சு கிடக்குறாங்க. அதற்கு நடுவுல இந்த புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த மனிதர் கிடக்கிறார். எந்த நிலைமையில் அப்படின்னா, அல்லாஹ்வினுடைய ரசூலுக்கு முன்னாடி அந்த மனிதர் எந்த வார்த்தையை சொன்னாரோ, அதாவது ஒரு பக்கம் கழுத்துல ஈட்டி வந்து இன்னொரு பக்கம் வந்தாலும் நான் போராடுவேன் அப்படின்னு சொன்ன அந்த வாக்கை அவர் வந்து நிறைவேற்றிட்டார். அதே நிலையில நிறைய காஃபிர்களை அவர் வந்து போரிட்டு அதே இடத்துல அவரும் ஷஹீதாக்கப்படுறார். இதை பார்த்த ரசூல்லாவுக்கு கவலை தாங்க முடியாத கவலை. அவர்கள் ரொம்ப மிகுந்த வேதனையோடு இருக்கும்போது அல்லாஹ் தஆலா ஒரு வஹியை அனுப்புகிறான். அது என்ன அப்படின்னா, இந்த மனிதர் நேராக சொர்க்கத்துக்கு போயிட்டாரு, நீங்கள் இதற்காக கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு. சுபஹானல்லாஹ், ஒரு முறை கூட சஜிதா செய்யலை, ஒரு முறை கூட தொழுகவே இல்லை. ஆனால் அல்லாஹ் தாலா சொர்க்கத்தை கொடுத்துட்டான், அல்லாஹ் வாக்கே கொடுத்துட்டான். அப்படிங்கும்போது அமல்கள் செய்து அல்லாஹ்வை ஈமான் கொண்ட நம்ம துவா கேட்கும்போது அல்லாஹ் நமக்கு தரமாட்டானா என்ன? நமக்கு தான் துவாக்கள் கேட்கறதுக்கு தெரியலை. அல்லாஹ் தாலா ரொம்ப கருணையாளனாக இருக்கிறான், ரொம்ப இரக்கமானவனாக இருக்கிறான். அவன்கிட்ட எப்படி கேட்டால் கிடைக்குமோ அப்படி நம்ம கேட்கணும். இன்னும் உறுதியாக கேட்கணும், உறுதியான ஈமானோடு இறையச்சத்தோடு கேட்கணும். இப்போ அந்த மனிதர் எந்த அமலுமே செய்யலை, ஆனால் அவருடைய உறுதியான ஈமான் இருக்கு பாருங்க, அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வச்சாரு பாருங்க, அதற்காக மட்டும்தான் அல்லாஹ் தாலா சொர்க்கத்தை கொடுத்தான். இப்போ நம்ம செய்யக்கூடிய அமல்களில் எதுலேயுமே அல்லாஹுக்கு எந்த பிரயோஜனமே கிடையாது. இப்போ நம்ம தொழுதாலும் அல்லாஹுக்கு எதுவும் கிடைக்க போகிறதில்ல, இன்னும் நம்ம நோம்பு வச்சாலும் எதுவும் கிடைக்க போகிறதில்ல, குர்ஆன் ஓதினாலும் எதுவும் கிடைக்க போகிறதில்ல. ஆனால் அல்லாஹ் தாலா அதை செய்யறத விரும்புகிறான். எனவே சின்னதோ பெருசோ நீங்கள் உள தூய்மையோடு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சு செய்யுங்க. கட்டாயம் கண் இமைக்கும் நொடி பொழுதுல அல்லாஹ் உங்களுடைய துஆவை கபூலாக்குவான். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறதும் அப்படிப்பட்ட ஒரு சின்ன ஒரு அமல் தான். இந்த திக்ரை நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை நீங்கள் திக்ரு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பிரார்த்தனை தாமதமின்றி அல்லாஹ்விடத்துல கொண்டு செல்லப்பட்டு உங்களுக்கு உடனடியாக பதில் தரப்படும். இப்போ அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அல்லாஹ்வினுடைய சிறந்த ஒரு திருநாமத்தினுடைய சிறப்பை தான். அது என்ன திருநாமம்? யா சமியு, கேட்கக்கூடியவனே. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் கேட்கக்கூடியவனாக தான் இருக்கிறான்.
நபி அவங்க சொல்லுவாங்க இல்லையா, அல்லாஹாலா பார்க்க முடியாதவனோ கேட்க முடியாதவனோ கிடையாது. அல்லாஹாலா பார்க்கக்கூடியவன், அல்லாஹாலா கேட்கக்கூடியவன். அதனால் நீங்கள் மனதில் அமைதியாக முணுமுணுத்தா கூட அல்லாஹுவுக்கு தெரியும். ஏன்னா அவன் எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருக்கான். அல்லாஹாலா எல்லாத்தையும் அறியக்கூடியவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் யா சமியாவு கேட்கக்கூடியவனே அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் தினசரி காலையில் ஒரு நூறு முறை, இன்னும் மாலையில் மக்ரீபுக்கு பிறகு நூறு முறை வளமையாக நீங்கள் திக்ரு செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் எந்த காரியம் நடக்கலைன்னு நினைக்கிறீங்களோ, பெரிய ஹாஜத்துக்கள் வச்சுருக்கீங்க, உங்களுடைய பிரார்த்தனை கபூலாகவே மாட்டேங்குது அப்படின்னா இதை ரெண்டு முறை, ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை இதை இப்படியே நீங்கள் ஓதிட்டு வாங்க. தொடர்ந்து பதினோரு நாட்கள் நீங்கள் ஓதிட்டு வரும்போது அந்த துவா உங்களுக்கு கபூலாகி இருக்கும். அதற்குள்ளேயுமே அல்லாஹ் தஆலா உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றிருப்பான், உங்களுடைய பிரார்த்தனைக்கு பதில் கொடுத்துருப்பான். எனவே இந்த சக்தி பெற்ற அமலை நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் துவாவிற்கு பதிலையும் கொடுக்கட்டும், இன்னும் நம் அனைவருக்குமே முழுமையான ஈமானையும் கொடுக்கட்டும். இதன் காரணமாக மறுமையில் உயர்ந்த அந்தஸ்தையும் கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இப்போது நம்முடைய கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் புத்தகத்தை பற்றி சில விஷயங்கள் நான் சொல்ல போகிறேன். அதாவது நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்ருக்கீங்க, அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருக்கும் நல்லபடியாக போயிட்டுருக்கு. எல்லாருக்குமே இன்ஷா அல்லாஹ் திங்கட்கிழமை வந்துடும் உங்களுக்கு. இன்னும் வெளிநாட்டில் இருக்கிறவங்க மட்டும் ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்கள். அதற்கு பிறகு நான் உங்களுக்கு வீடியோலேயே சொல்கிறேன், நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அதற்கு பிறகு பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். எல்லா ப்ராசஸும் நல்லபடியாக போயிட்டுருக்கு, அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக போயிட்டுருக்கு. இன்னும் நாங்கள் சேனலில் போடுறதுக்கு முன்னாடியே எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்தே எங்களுக்கு பாதி வந்து போயிடுச்சு, மிச்சம் பாதி தான் நாங்கள் வந்து இப்போ சேனலில் சொல்லி போட்டுட்ருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் இன்னும் கொஞ்சம் ஆர்டர் தான் எங்களால் எடுக்க முடியும். மற்றவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் டிலே ஆகும். எங்களுக்கு மறுபடியும் எங்களுக்கு தயார் பண்ணி புத்தகம் வந்தால் மட்டும்தான் எங்களுக்கு கொடுக்க முடியும். அதனால் கொஞ்சம் வேகமாக ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு முதல்ல வந்துடும் இன்ஷா அல்லாஹ். எனவே சீக்கிரமாக பண்ணிவிடுங்க இன்ஷா அல்லாஹ். மேலும் இந்த ஒரு வஜீஃபா புத்தகங்களை நீங்கள் வந்து நிறைய பேருக்கு வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஆர்டர் கொடுக்கலாம். நாங்கள் உடனே நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். மேலும் நான் உங்களுக்கு கொடுத்த அந்த நம்பருக்கு நீங்கள் வந்துட்டு கால் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணும்போது அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்களே யோசிச்சு பாருங்கள், ஒரு நபர் இத்தனை பேருடைய காலை எடுத்து பேசுகிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? நான் உங்களுக்கு அந்த நம்பரை நான் திரும்பவும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் பார்க்காதவங்க இன்னும் தெரியாதவங்க எல்லாருமே அந்த நம்பருக்கு நீங்கள் வந்துட்டு வாட்ஸ்அப்பில் போயிட்டு எனக்கு புக் வேணும்னு சொல்லிவிட்டு நீங்கள் வந்து மெசேஜ் போடுங்க, அவங்க உங்களுக்கு கூப்பிடுவாங்க.
நீங்கள் தெளிவான அட்ரஸ் கொடுங்க. நிறைய பேருடைய அட்ரஸ் தெளிவில்லை அப்படின்னு சொன்னாங்க. திரும்பவும் உங்களை கூப்பிட்டு அது வந்து நிறைய பேருக்கு அந்த மாதிரி பண்ணும்போது லேட் ஆகும், உங்களுக்கும் லேட் ஆகும், எங்களுக்கும் டைம் வேஸ்ட் ஆகும். தெளிவான அட்ரஸை நீங்கள் கொடுங்க இன்ஷா அல்லாஹ். எல்லாருக்குமே இன்றைக்கி எடுத்த ஆர்டர் இன்ஷா அல்லாஹ் திங்கட்கிழமை தான் உங்கள் வீட்டுக்கு வரும். சரிங்களா? வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் அதற்கான பதிலை நான் சொல்கிறேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க என்ன அப்படின்னா, இந்த புத்தகத்தினுடைய விலை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த புத்தகத்தினுடைய விலை நூறு ரூபாய். ஆனால் கொரியர் சார்ஜ் உங்களை சார்ந்தது தான். அதனால் அதற்கு தனியாக வந்து சார்ஜ் போடுவாங்க, அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. எனவே இந்த ஒரு பதிவை நீங்கள் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்கள் அனைவருடைய துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. நான் உங்கள் எல்லாருக்காகவும் துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.